நீங்க சொந்தமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி பெருசா ஏர்ன் பண்ணணுமா? உங்களுக்காகவே New Era Life Care Private Limited in direct selling business plan central government licence பெற்றது. கரண்ட்ல ரொம்ப சக்சஸா போய்கிட்டு இருக்க டைரக்ட் செல்லிங் பிசினஸ் பிளான்ல நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. நியூ எரா லைஃப் கேரின் இந்த டைரக்ட் செல்லிங் பிசினஸ் பிளானில் சேர்வதன் மூலமாக leadership bonus, performance bonus, direct sponsor bonus, team development bonus, single line bonus, repurchase bonus என ஆறு வகையான போனஸை பெறுங்க. லீடர்ஷிப் போனஸில் மூவாயிரம் பேக்கேஜிற்கு முன்னூறு ரூபாயும், நான்காயிரத்தி முன்னூறு பேக்கேஜிற்கு ஆயிரம் ரூபாயும், ஏழாயிரத்தி ஐநூறு பேக்கேஜிற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், பதினைந்தாயிரம் பேக்கேஜிற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும், இருபத்தி ஐயாயிரம் பேக்கேஜிற்கு ஐயாயிரம் ரூபாயும் லீடர்ஷிப் போனஸாக அடுத்த நாளே உங்கள் வங்கி கணக்குல செலுத்தப்படும். பெர்ஃபார்மன்ஸ் போனஸாக நீங்க குறைந்தபட்சம் இரண்டு பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அப்படி செய்யும் போது உதாரணத்திற்கு ரெண்டு பிவி என்றால் ஒரு பேர் பிவிக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாயும் இரண்டு பேர் பிவிக்கு ஐநூறு ரூபாயும் கிடைக்கும். இந்த இரண்டு நபர்களும் அவங்களுக்கு கீழே தலா இரண்டு இரண்டு நபர்களை அறிமுகம் செய்யும் போது அறிமுகம் செய்த நபருக்கு ஐநூறு ரூபாயும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாயும் கிடைக்கும். இப்படி உங்க குரூப்ல ஜாயின் பண்ணவங்க எத்தனை பேர் இன்ட்ரடியூஸ் பண்றாங்களோ அது உங்களுக்கு இன்கமா ஜெனரேட் ஆகும். இதன் தினசரி சீலிங் லிமிட் வார வாரம் திங்கட்கிழமை கட் ஆஃப் ஆகி புதன்கிழமை உங்க அக்கவுண்ட்ல இன்கமா வரும். இதன் மூலம் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் இருபதாயிரம் ரூபாயும் மாதம் ஆறு லட்சம் ரூபாய் வரையிலும் சம்பாதிக்கலாம். உங்க குரூப்ல இடதுபுறம் ஐம்பது என்ட்ரியும் வலதுபுறம் நாற்பது என்ட்ரியும் வந்தால் குறைந்தபட்சம் நாற்பது நாற்பது பேர் மேட்ச் கிடைக்கும். மீதமுள்ள பத்து நபர்கள் கேரி ஃபார்வேர்டில் வைக்கப்படுவார்கள். டைரக்ட் ஸ்பான்சர் போனஸாக நீங்க நேரடியா இன்ட்ரடியூஸ் செய்யும் ஏ மற்றும் பி நபர்கள் பெர்ஃபார்மன்ஸ் போனஸாக எவ்வளவு சம்பாதிக்கிறார்களோ அது நூறு சதவிகிதம் உங்களுக்கு கிடைக்கும். உதாரணமாக ஏ மற்றும் பி தலா இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் போது இருபதாயிரம் பிளஸ் இருபதாயிரம் என நாற்பதாயிரம் ரூபாய் தினசரி உங்களுக்கு கிடைக்கும். இப்படி மாதம் பதினெட்டு லட்சம் ரூபாய் வரை நீங்க சம்பாதிக்கலாம். மேலும் இரண்டிற்கும் மேற்பட்ட நபர்களை நீங்கள் அறிமுகம் செய்திருந்தால் அவர்கள் சம்பாதிக்கும் பெர்ஃபார்மன்ஸ் போனஸில் ஐம்பது சதவிகிதம் உங்களுக்கு கிடைக்கும். எண்ணற்ற நபர்களை நீங்க அறிமுகம் செய்யும் போது மிகப்பெரிய வருமானத்தை உங்களால ஈட்ட முடியும். லெவல் போனஸாக உங்களுக்கு கீழே அடுத்தடுத்த லெவல்ல இருக்கவங்க பெர்ஃபார்மன்ஸ் போனஸாக எவ்வளவு சம்பாதிக்கிறார்களோ, குறிப்பாக இரண்டாவது லெவலில் இருப்பவர் பெர்ஃபார்மன்ஸ் போனஸாக எவ்வளவு பெறுகிறாரோ அதிலிருந்து பத்து சதவிகிதமும், மூன்றாவது லெவலில் இருப்பவர்கள் சம்பாதிப்பதில் இருந்து ஐந்து சதவிகிதமும், நான்காவது லெவலில் இருப்பவர்கள் சம்பாதிப்பதில் இருந்து மூன்று சதவிகிதமும், ஐந்தாவது லெவலில் இருப்பவர்கள் சம்பாதிப்பதில் இருந்து இரண்டு சதவிகிதமும் என மொத்தம் இருபது சதவிகிதம் லெவல் போனஸாக பெறுங்கள். உதாரணத்திற்கு உங்கள் குரூப்பின் முதல் ஐந்து லெவலில் இருந்து கிடைக்கும் பெர்ஃபார்மன்ஸ் போனஸ் பத்து லட்சம் என்றால் அதிலிருந்து இருபது பர்சன்ட் அதாவது இரண்டு லட்சம் லெவல் இன்கமாக பெறுங்கள். இந்த பிசினஸோட சிறப்பு அம்சமே சிங்கிள் லைன் இன்கம் தான். சிங்கிள் லைன் இன்கம் மூலம் நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ண ஏ மற்றும் பி நபர்களில் ஏ இன்ஆக்டிவாக இருந்து பி ஆக்டிவாக செயல்படுகிறார் என்றால் பி இன் பெர்ஃபார்மன்ஸ் போனஸ் அனைத்தும் நூறு சதவிகிதம் உங்களுக்கு கிடைக்கும். மற்றும் பி இன் குரூப்பில் இருந்து கிடைக்கும் பெர்ஃபார்மன்ஸ் போனஸில் இருந்து இருபது சதவிகிதம் நமக்கு கிடைக்கும். இந்த பிளான் நம்ம நிறுவனத்தோட சிறப்பம்சமாகும். ரீபர்ச்சேஸ் போனஸ் பிளான் ஃபியூச்சரில் ஆக்டிவேட் செய்யப்படும். இப்படி ஆறு வகையான போனஸை கொண்டு நியூ எரா லைஃப் கேரின் பிசினஸ் பிளானில் சேர்ந்து ஏராளமான இன்கம் ஜெனரேட் பண்ணுங்க.